Hindu Tamil media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நடப்பு அரசியல் குறித்து பேசுவதற்காக நம்மிடையே பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் நகர தலைவர் தாமரை யு ஜெகதீசன் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் ஜி.
வணக்கம். அனைத்து Hindu Tamil media நேயர்களுக்கும் என்னுடைய சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பரபரப்பு அரசியல் நிலவரம் பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். தவெக தலைவர் விஜய் அவர்கள் அரசியல் கட்சி தொடங்கிய பிறகு அவர் மாநாடு நடத்தி எல்லா நிகழ்ச்சிகளும் நம்ம பார்த்தோம். ஸோ அது விஜய் அவர்களை பற்றி நீங்கள் நிறையா ஏற்கனவே நம்முடைய காணொலியில் பேசியிருக்கீங்க. இப்போ சமீபத்தில் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்ட விஜய் அவர்கள் பாஜகவை பற்றி விமர்சனம் பண்ணி பேசியிருக்கிறாரு. அதுவும் குறிப்பாக மணிப்பூர் கலவரத்தை பற்றி அவர் பேசியிருக்கிறாரு. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு சிறந்த நடிகர் விஜய் அவர்கள், சிறந்த நடிகர். அவர் ஆரம்ப காலத்துல தீர்ப்புன்ற படத்துல, நாளைய தீர்ப்புன்ற படத்துல அறிமுகமானாரு.
நாளைய தீர்ப்பு,
ஒரு குழந்தை நட்சத்திரமா அறிமுகமாகி அந்த குழந்தைத்தனமான தன்னுடைய நடிப்பு திறமையால தன் தந்தையுடைய தயாரிப்புல வெளிவந்த படத்துல வெளியே வந்தாரு. அவர் ஒரு காம்பவுண்டுக்குள்ள ஒரு வளர்க்கப்பட்டவர் போலதான். திரைத்துறையை பத்தி அவருக்கு எல்லா நாலெட்ஜும் அவருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் அதுல எந்த குறை குற்றமும் சொல்ல முடியாது. ஆனா இந்த மாதிரி அரசியலுக்குள்ள களம் புகுந்தது எப்படின்னு நான் பாக்குறேன்னா, முதல் கோணல் முற்றும் கோணல்னு ஒரு வார்த்தை நம்ம தமிழ்ல சொல்லுவோம். அதே போல அவர் பெயரை தேர்ந்தெடுத்ததிலேயே அவருக்கு குழப்பம் இருந்தது. தவெக அப்படின்றத ரெண்டாவது வாட்டி தான் மாத்துறார்.
மைக்கு.
அதே போல அவருடைய கொடி சின்னத்துல இருக்கக்கூடிய பூவை பத்தி நிறைய குழப்பம். அவருக்கு ஒரு தெளிவான இருக்குதான்னு நமக்கு தெரியல. அதெல்லாம் மக்களுக்கு ஆல்ரெடி தெரியுன்றதுனால அதை பத்தி நம்ம உள்ள போக வேண்டாம் விரிவா. அதை போல அவருக்கு வந்து அரசியல்ல வந்து திடீர்னு அவரோ அவங்க அப்பாவா, அவங்க அப்பா ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறாரு, உடனே நான் கட்சியெல்லாம் இல்லைன்னு சொல்லி ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்பு இருவரும் பிரியிறாங்க.
ஆம்.
அப்புறம் திரும்பவும் இன்னைக்கு வந்து கட்சி துவக்கிறாரு, இவரே வந்து கட்சி துவக்கிறாரு. அதுக்கு வந்து அவங்க அப்பா இருக்கார். இது வந்து ஒரு ஃபேமிலிக்குள்ள நடக்கிற பிரச்சனையா தான் நம்ம பார்க்க முடியும். அத அரசியலுக்குள்ள நாம எப்படி பார்க்கிறோம் அப்படின்னு சொல்ல, தன்னுடைய ஒன்னும் அதிர்ச்சி, ஒரு முதிர்ச்சி தேவைப்படுது. அரசியல் என்பது நாம பேசுற ஒரு வார்த்தை கூட அரசியல்ல நிறைய விஷயங்களை மாத்தக்கூடிய ஆற்றல் கொண்டது ஒரு வார்த்தை என்பது. இப்ப நம்ம உதாரணத்துக்கு சொல்லலாம், மகாபாரதத்துல அந்த தர்மர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அருமையான கட்டடத்தை கட்டியிருப்பாரு. அந்த இடத்துல வரக்கூடிய துரியோதனனை பார்த்து அந்த தடத்துல வர சொல்ல ஒரு நீர் தடாகம் போல் இருக்கும், காலை பார்த்து வைப்பான். அது சாதாரண தடை தான்.
ம்.
அதை போல பிறகு வருவான், ஒரு சாதாரண தடம் தான் நினைச்சு காலை வைப்பான். அது பார்த்தோம்னாக்கா நீர் தடாகமா இருக்கும், விழுந்துருவான், நீ உடம்பு நனைஞ்சிடும். அதை பார்க்கிற திரௌபதி சிரிச்சிடுறான், ஒரு சாதாரண சிரிப்பு. அதை போல அந்த ஒரு சாதாரண சிரிப்பு ஒரு பாரத கதையே உருவாக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு புராணங்கள் தெளிவுபடுத்துது. அதை போல அரசியல் என்பதும் அது போலதான். ஒரு வார்த்தை என்பது ஒரு நாட்டினுடையதோ அல்லது ஜனநாயகத்தினுடையதோ அல்லது மக்களினுடையோ ஒரு நல்ல முன்னேற்றத்திற்காகவும் கொண்டு போகும், இல்லை அந்த நாட்டுடைய வீழ்ச்சிக்கும் காரணமாகும். இப்ப நம்மளை சுத்தி இருக்கிற நாடுகளுடைய சூழ்நிலையை பார்த்தோம்னா மேற்கு ஆசிய நாடுகள் இன்றைக்கு போர்க்களத்துல இருக்கு. உதாரணத்துக்கு ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்குமான போரா இருக்கட்டும், அதே போல இன்னைக்கு சிரியா கூட அதிபர் ஆட்சி முறை வந்து ஒழிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா தன்னுடைய நிலைப்பாடுகள் சரியானதாக இல்லை என்றால் மக்கள் மாறிவிடுவார்கள் அல்லது அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் மாறிவிடும். அது போல இன்னைக்கு ஒரு நல்ல ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. எங்கன்னா மத்தியில, நான் மாநிலத்தை பத்தி பேச வரல, மத்தியில ஒரு நல்ல ஆட்சி நடந்துட்டு வருது. இவர் அரசியல் துவங்கி இருக்கிறார். எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கூட வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி வரவேற்றிருக்காரு. என்ன, நமக்கு இந்திய அரசியல் சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய ஃபண்டமெண்டல் ரைட்ல இதெல்லாமும் ஒண்ணு.
ஆமா.
நம்ம என்ன விரும்புறோமோ அது பேச்சுரிமையா இருக்கட்டும், எழுத்துரிமையா இருக்கட்டும், தனி மனித உரிமைகள்ன்றது நிறைய விஷயங்கள் கொடுத்திருக்கிற மாதிரி அவர்களுக்கு வந்து அரசியல் கட்சியை துவங்குவதற்கோ அல்லது அரசியல் சார்ந்த விமர்சனங்களையோ அரசியல் சார்ந்த நடவடிக்கைகளோ அரசியல் சார்ந்த தன்னுடைய தனிப்பார்வையோ கொடுப்பதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்கிறது.
கருத்து சுதந்திரம்.
அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா நம்ம எல்லாம் சீமானியே ஏத்துட்டு இருக்கோம், எதிர்த்துட்டு இல்லை, ஏத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அப்போ அதை போல இவரையும் நம்ம அரசியல்ல வரவேற்கிறோம். ஆனா இவர் வந்து இன்னும் தன்னுடைய கருத்துக்கள்ல முதிர்ச்சி வேண்டும். ஒரு நடவடிக்கைகள் நீட்டை பத்தி பேசுறாரு, நீட்டு புரிதல்கள் வேண்டும். இப்ப நம்ம உதாரணத்துக்கு பார்த்தோம்னா நீட்டோட இன்னைக்கு நீட்டுக்கு முன் நீட்டுக்கு பின் அப்படின்ற ஒரு பார்வையை பார்க்க சொல்ல, அரசாங்க மாணவர்கள் நம்ம பார்க்கிற பார்வையில பார்த்தோம்னா அவர்கள் ஒன்று பொருளாதாரத்தில் பின்தங்கி இருப்பார்கள், வாழ்வியல் முறையில பின்தங்கி இருப்பார்கள், பெற்றோர்கள் சரியான கல்வி அறிவோடு இருப்பார்களான்னு தெரியாது.
ம்.
எல்லாருமே டிகிரி படிச்சவங்க கிடையாது. முதல் தலைமுறை டிகிரி எல்லாம் இருக்கு, இன்னும் நிறைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுக்காக அரசாங்கம் வந்து பணம் கூட கொடுக்குறாங்க, ஒரு 5000 ரூபாவோ நான் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரியெல்லாம் இருக்கு. அப்போ அது அரசாங்க பள்ளிக்கூடங்களிலே இருக்கக்கூடிய மாணவர்கள் கூலி தொழிலாளர்களுடைய பிள்ளைகளாக இருப்பார்கள். இப்படி நிறைய விஷயங்கள். இப்போ நீட்டுக்கு பின் நீட்டுக்கு முன்னு பார்க்க சொல்ல, நீட்டுக்கு முன் எந்த சதவீதத்துல கல்வியை பெற்றிருக்கிறார்கள், அந்த மருத்துவ மாணவர்களாக ஆகியிருக்கிறார்கள். இன்னைக்கு ரேண்டமா இன்னைக்கு வந்து நீட் வந்ததுக்கு பிறகு அவர்கள் அந்த நீட் எக்ஸாம்ல பாஸ் பண்ணி போனதுக்கு பிறகு 7.5% கூடுது.
அந்த இடஒதுக்கீட்டின் பிரகாரம். இப்போ அந்த மாதிரியான விஷயத்துல பார்க்க சொல்ல எத்தனை சதவீதம் இன்னைக்கு அரசு பள்ளி மாணவர்கள் வந்து தங்களுடைய நீட்டினால இந்த கல்வியை பெற்றிருக்கிறார்கள், தன்னுடைய வாழ்வியல் முறையில வாழ்வாதாரத்துடைய நிலையை மாற்றியிருக்கிறார், தன் குடும்பத்துடைய நிலையை மாற்றியிருக்கிறார்னு இதை பார்க்க முடியுது. அப்போ தனியார் பள்ளிகளோட போட்டி போடக்கூடிய சூழ்நிலையை இந்த நீட் என்பது தள்ளி இருக்கிறதுன்றது சாதாரண சாமானியனுக்கு பலனடைந்தவர்களுக்கு இது தெரியும். பல கோடி ரூபாய்க்கு விற்பனை ஆகி கொண்டிருந்த ஒரு மெடிக்கல் கல்வி என்பது இன்று சாமானியர்களுக்கு எளிதாக கிடைக்குது அப்படின்றத இந்த நீட்டோட போய் பார்க்கணும். அந்த பக்கங்களை போய் படிக்கணும். ஒரு அரசியல் தலைவராக தன்னை மேம்படுத்திக்கணும்னு சொல்ல அதை பத்தி அதை புரிதலே இல்லாம நம்ம ஒண்ணு அவங்க வந்து ஆளுங்கட்சி, திராவிட கட்சி, திராவிட மாடல் அவங்க சொல்லுவாங்க, நீட்டை நாங்க ஒழிப்போம், 50 லட்சம் பேர்கிட்ட கையெழுத்து வாங்குவோம், நாங்க இளைஞர் மாநாட்டில் அதை திரும்பி சமர்ப்பிப்போம். என்ன நீட்டை கொண்டு வந்த காங்கிரஸ் அரசாங்கத்தினுடைய நிதியமைச்சராக இருந்த சிதம்பரத்துடைய மகன் இன்னைக்கு எம்பியா இருக்கிறார்.
ம். சிதம்பரம்.
அவரே சொல்றாரு நீட்டெல்லாம் அதெல்லாம் மாத்த முடியாதுன்ட்டு. ஏன்னா கொண்டு வந்தது காங்கிரஸ். ஆனா அதுல இருக்கிற நல்லதையும் நாம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். இன்னைக்கு ஆளுங்கட்சி பாஜக அதை கொண்டு ஏத்துக்குது அப்படின்னாக்கா அதுல நல்லது இருக்குது. நம்ம காங்கிரஸ் மாதிரி அது நல்லதோ கெட்டதோ நமக்கு தேவையில்லைன்னா தூக்கி போடுற இடத்துல பிஜேபி இல்ல. எந்த நல்லதாக இருந்தாலும் ஏற்றுக்கொண்டு அதை இப்போ நீங்க பாக்குறீங்க, ஜிஎஸ்டி பத்தி ஒரு தவறான புரிதலை காங்கிரஸே ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது
விஜய் படத்துல கூட அது அந்த ஜிஎஸ்டி பத்தி ஒரு தவறான.
இல்லையா? அப்போ ஜிஎஸ்டியை கொண்டு வந்தது யார்? அதை நம்ம பார்க்கணும். ஜிஎஸ்டியே ஆளுங்கட்சியா இருந்தா அன்னைக்கு மன்மோகன் சிங் தான் கொண்டு வரார். அன்னைக்கு நிதி அமைச்சரா இருந்தவர் ப. சிதம்பரம் இல்லையா? அந்த மாதிரி. ஆனா அந்த ஜிஎஸ்டினால ஏன் அப்படின்னாக்கா உலக வங்கியில எந்த நாடுகள் எல்லாம் கடன் வாங்குகிறதோ அந்த நாடுகளில் எல்லாம் ஜிஎஸ்டி முறை என்பது கொண்டு வர வேண்டும் என்பது உலக நியதி, உலக விதி.
ம்.
அதன் பிரகாரம் தான் ஜிஎஸ்டியே அன்றைய ஆளுங்கட்சியாக இருந்த காங்கிரஸ் கொண்டு வந்தது. அதை நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும், அதை மாற்ற முடியாது. ஏன் அதுனாக்கா நம்ம வாங்கி இருக்கிற கடனுக்கு நாம வந்து ஒரு இப்ப எப்படி நாங்க வந்து ஒரு ஓடி வாங்குறோம் ஒரு பேங்க்ல அப்படின்னா, நான் ஒரு வியாபாரத்துக்காக ஒரு ஓடி வாங்குறேன். அப்ப நான் மாசம் மாசம் போயிட்டு என்னுடைய இருப்பு என்ன இருக்குது, என்னுடைய வருமானம் என்ன இருக்குது, நான் என்ன கொள்முதல் பண்ணன்றதை நான் ஒரு டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணணும் ஒரு பேங்க்குக்கு. இதே தான் ஒரு நாடுவா வர சொல்ல உலக வங்கியில வாங்கக்கூடிய கடனுக்கு அவங்க வந்து அந்த வேர்ல்டு பேங்க்ல அந்த நடைமுறைகளை எவ்வளவு உங்களுக்கு வருமானம் இருக்கு, எவ்வளவு வந்து உங்களுக்கு வந்து செலவினங்கள் இருக்கு, எவ்வளவு வந்து உங்களுடைய கொள்முதல் இருக்குது, ஏற்றுமதி என்ன, இறக்குமதி என்ன, உள்நாட்டு வர்த்தகம் என்னன்றத நம்ம ஒரு பட்டியலிடணும். இதுதான் ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டியோட அடுத்த பரிமாணம் தான் இந்த வரி சார்ந்த விஷயங்கள். அது எப்படி இதை காமிக்கக்கூடிய ஒரு படம். அப்போ இதை கொண்டு வந்தது காங்கிரஸ், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணது பிஜேபி. ஏன் அப்படின்னா இது அதை தான் செஞ்சே ஆகணும் அப்படின்றது. இதனால நிறைய பலன் அடைஞ்சிருக்கிறோம் நாட்டுல.
நாட்டோட வருமானம் உயர்ந்து இருக்கிறது. தனி மனிதனுக்கான செலவினங்களை அரசாங்கம் கையில் எடுத்து செய்ய முடிஞ்சிருக்குது. இன்னைக்கு வரி வருவாய் உயர்ந்ததுனால எல்லா மாநிலங்களையும் நல்ல ஒரு நிலையில இன்னைக்கு எல்லா மாநிலங்களையும் மெட்ரோ கொண்டு வந்திருக்காங்க. அவங்களுடைய தனி மனிதர்களுக்கான விவசாயிகளுக்கான வருஷத்துக்கு 6000 ரூபாய், 2000 ரூபாய், 2000 ரூபாய் 4 மாசத்துக்கு ஒரு இதுல கொடுத்துருக்குது. 5 லட்சம் ரூபாய் வரையில மருத்துவ காப்பீடு வழங்கியிருக்கிறோம். ஆவாஸ் யோஜனான்ட்டு எல்லாருக்கும் வீடு திட்டம் கொண்டு வந்திருக்கிறோம். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். ஒரு தவெக தலைவராக வந்திருக்கக்கூடிய ஒரு புதிய கட்சியினுடைய நடிகர் விஜய் அவர்கள் இந்த மாதிரி பேசணும். இப்போ கடந்த அம்பேத்கர் விஷயத்துல கூட அதை ஒரு வார்த்தைய திமுக எந்த சைடு திட்டணுமோ அந்த அளவுக்கு பிஜேபி திட்டினாதான் நம்ம அரசியல்ன்ற மனநிலைக்கு போனதோட விளைவு மணிப்பூர் விவகாரத்தை பத்தி ஒரு புரிதல் இல்லாம பேசுறாரு.
இல்ல இப்போ ஆமா, இப்போ தமிழ்நாட்டுல விஜய் மட்டும் இல்ல, ஸோ எல்லாருமே வந்து அதாவது பாஜகவை எதிர்க்கக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து மணிப்பூர் கலவரத்தை தான் வந்து குறிப்பிட்டு பேசுறாங்க. ஸோ மணிப்பூர் கலவரத்தை பத்தி இந்த அளவுக்கு மையப்படுத்தி பேசுவதற்கான காரணம் என்ன?
மணிப்பூர் கலவரம் என்பது நாம் நிகழ்காலத்தில் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வரலாற்று சம்பவம். அதாவது நாளைக்கு அது வரலாறு, அதை நாம இன்னைக்கு நிகழ்காலத்துல நாம பார்த்துட்டு இருக்கோம். அப்படிதான் நம்ம பார்க்கணும். இப்போ சுதந்திர போராட்டம் என்பது 1947 உச்சநிலைக்கு போயிட்டு 47 நம்ம சுதந்திரம் வாங்கணும். ஆனா அதுக்கு போராட்டங்கள் வந்து கிட்டத்தட்ட 300 ஆண்டுகள் நாம சொல்றோம். ஆனா 1000 ஆண்டுகள் அது. எப்போது முகலாயர்களுடைய வருகை வருதோ, எப்போது வந்து அரேபியர்களுடைய வருகை வந்ததோ, இன்னைக்கு துருக்கியிலிருந்து வந்தவர்கள் துலுக்கர்கள் நம்ம இன்னைக்கு சொல்றோம். அந்த துருக்கியிலிருந்து வந்தவர்களால் தான் அவர்களுக்கு பேர் துலுக்கர்கள். அந்த சமுதாயத்தினுடைய படையெடுப்பிற்கு பிறகு ஆங்கிலேயர்கள் என்கின்ற கிறிஸ்தவர்களுடைய வருகைக்கு பிறகு நாம் வந்து இந்த 1000 ஆண்டுகள் போராடி இருக்கிறோம். அப்போ 1000 ஆண்டுகள் இங்க என்ன நம்ம எல்லாம் நல்லா தங்க நகையெல்லாம் போட்டுட்டு நல்லா 3 வேளையும் சாப்பாடு சாப்பிட்டுட்டு நம்ம எதுவுமே கத்தி இல்லாம ரத்தம் இல்லாம சுதந்திரம் வாங்கிட்டோம்னு நினைக்கிறோமா? கிடையாது. பல நூறு ஆண்டு போராட்டம். அதை போல இது ஒரு பூகோள ரீதியிலான பிரச்சனை மணிப்பூர் என்பது. நாளைக்கே போயிட்டு எல்லாரையும் துப்பாக்கி எடுத்து, தலைவர் கூட இப்ப பேசியிருந்தாரு, எல்லாருக்கும் துப்பாக்கி எடுத்து சுத்திட்டு எல்லாத்தையும் இது பண்ணிட முடியுமா? அதெல்லாம் முடியாது. இது வந்து இரு இனங்கள், ஒரு 2 குழுவா இருக்கு. ஒரு குக்கின்னு ஒரு சமுதாயம், இன்னொரு சமுதாயம் இருக்கு. இந்த 2 பேருக்குமானது தரைமட்டத்தில் வாழ்பவர்கள் ஒருத்தர், மலை சார்ந்த பகுதியில் வாழ்பவர்கள், இவர்களுக்கு இடையிலான ஏற்பட்ட குழு தகராறு. இது வந்து இங்க நடக்கலையா, ஜாதி விசாரணைக்கெல்லாம் நடக்கலையா, அந்த போலதான் அது. அதை வந்து ஒன்னும் அது வேற லெவல்ல பல நாடுகளுடைய தொடர்பு. இப்ப குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா அது ஒரு மிகப்பெரிய கேங் வார். ஆயுதத்தை கொடுத்து சப்போர்ட் பண்றது, இதுக்கு பொருளாதாரத்துக்கு போதை வஸ்துக்களை கொடுக்கறது, இப்படி நம்ம எந்த அளவுக்கு கட்டுப்படுத்த முடியுமோ அதையும் நம்ம கட்டுப்படுத்திட்டு இருக்கோம். ஓரளவுக்கு நிறுத்தி வச்சுட்டு இருக்கிறோம். இதுல போய் உடனே பிரதமர் போய் நின்னா, பிரதமர் தான்ன்றது கிடையாது, யார் போய் நின்னாலும் அந்த இடத்துல உச்ச நிலைக்கு போக சொல்ல யாரா இருந்தாலும் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது.
குற்றச்சாட்டு.
அது கொண்டுடுவாங்கன்றதுக்காகலாம் சொல்ல வரல. அது வந்து ஒரு உணர்வு பூர்வமான ஒரு விஷயம், சென்சிட்டிவ். அது வந்து ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை.
பதற்றமான ஒரு
அது வந்து தேன் கூட்டுல கை வைக்கிற கதை தான். தேனீக்களும் இறந்துவிடும் இல்லையா? தேனை எடுக்கிறதுக்கும் இது இல்லை, அதை அகற்றணும்னு போய் கை வைக்கிறவனுடைய நிலைகளும் மாறி போயிடும். அதனால இதை வந்து ரொம்ப பொறுமையா இருந்து ஹேண்டில் பண்ணி அது எல்லா விதத்திலையும் போராடிட்டு இருக்கோம். நமக்குன்னா அங்க சண்டை போறதுனால அங்க வரக்கூடிய ஒரு 4 எம்பி இருந்தாதான் இங்க நிர்வாகம் நடத்த போறோமா, இல்ல அங்க இருக்கக்கூடிய 4 எம்பி வரலன்னா நம்ம நிர்வாகம் இல்லாம போயிட போகுது, அப்படியெல்லாம் கிடையாது. நமக்கு எந்த இடத்துலயுமே பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு நீங்க நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய, இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட சொன்னோம், சுத்தி இருக்கிற எல்லா நாடுகளும் மேற்காசிய நாடுகள்ல இருந்து எல்லா நாடுகளுமே சண்டை போட்டுட்டு இருக்கு. நம்ம கூட சண்டை போடணும்னா போடலாம், நம்ம கூட இணையணும்னா இணையலாம். நமக்கு அவ்வளவு பிரச்சனை கொடுத்துட்டு இருக்காங்க நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய, நம்மளோட பகிர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய இணை நாடுகள். ஆனா நாம ஒரு இலக்கை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கோம், வெற்றி நோக்கி பயணிச்சுட்டு இருக்கோம்.
ம்.
இன்னைக்கு நம்ம உலக பொருளாதாரத்துல ஜிடிபில 10வது இடத்துல இருந்து நம்ம 5வது இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கிலாந்து பின்னுக்கு தள்ளி இருக்கிறோம். இன்னைக்கு இன்னும் ஒரு 5 ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா ஜப்பானை பின்னுக்கு தள்ளி 3ஆம் இடத்துக்கு முன்னேறுவதற்கான முயற்சியில நாம இருக்கிறோம். ஒரு காலத்துல வந்து குண்டூசி தயாரிக்கிறதுக்கு தகுதி இல்லாத நாடாக நம்மை ஆண்ட காங்கிரசுடைய பிரதமராக இருந்த ராஜீவ்காந்தி சொல்லியிருக்கார். அந்த மாதிரி எல்லாம் இருந்திருக்கு. இதை வந்து சுதந்திரம் வாங்க சொல்ல இதே இன்னைக்கு பெரியாரை தூக்கி பிடிக்கக்கூடிய பெரியாரோ அண்ணாவெல்லாம் குண்டூசி கூட தயாரிக்கிறதுக்கு வக்கில்லாத நாட்டுக்கு எதுக்கு சுதந்திரம்னு பேசுனாங்க. இன்னைக்கு அந்த நிலையெல்லாம் மாறி இருக்கிறோம். இன்னைக்கு உலக நாடுகளுக்கு நாம் மிகப்பெரிய பொருளாதார மையமாக மாறி இருக்கிறோம். இன்னைக்கு பலவேறு நாடுகளுக்கு பல விதமான பொருட்களை, அது மென்பொருளாக இருக்கலாம், மென்பொருளாக இருக்கலாம், ஆயுதங்களாக இருக்கலாம், எல்லாத்தையும் நம்ம ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறோம்.
ம்.
பருத்தி ஆடைகளாக இருக்கட்டும், தோல் ஆடைகளாக இருக்கட்டும், இன்னும் பிற எல்லா விதமான எலக்ட்ரானிக்ஸ், இப்படி நம்ம நிறைய விஷயங்கள்ல இன்னைக்கு நம்ம நாடு வந்து வளர்ந்துகிட்டு இருக்கு. மேக் இன் இந்தியா, பாரத பிரதமர் 2014க்கு பிறகு வந்ததுல மேக் இன் இந்தியா திட்டம், எல்லாத்தையும் வந்து சுயசார்பு நாடாக மாற்றுவோம். நாம நமக்கு என்ன, ஒரு காலத்துல அப்படித்தானே இருந்தோம். சுயசார்புன்றது என்ன? நமக்கு தேவையான பொருட்களை நாமே உற்பத்தி செய்து கொள்வது. அது உபரியாக இருக்கும்போது எடுத்துட்டு போய் மத்தவங்க கொடுக்குது. நீங்க எடுத்து பாருங்க, ஒரு கிராமத்துல அன்னைக்கு அவனுக்கு தேவையான பாத்திரம், பானையோ பாத்திரமோ அவனே தயாரிச்சுப்பான். அவனுக்கு தேவையான மாட்டு வண்டி, விவசாய பொருட்கள் அவனே தயாரிச்சுப்பான். இப்படி அவனுக்கு தேவையான உணவுப் பொருட்களோ காய்கறிகளோ எல்லாமே அவனே உற்பத்தி செய்துப்பான். அவனுக்கு தேவையான பாலோ தண்ணியோ எல்லாமே அவன் இருக்கிற இடத்துல இருந்தே எடுத்துப்பான்.
ம்.
இப்படி அவனுடைய எல்லா விஷயங்களையுமே அங்கிருந்தே எடுத்துக்கிட்டு இருந்த சுயசார்பு நிலை மாறி போயிட்டு இதே இன்னைக்கு கிராம நிலைகள்ல பால் பாக்கெட் கூட வெளியிருந்து கம்பெனில இருந்து வந்தாதான்ற சூழ்நிலையை உருவாக்கி இருக்குது. இன்னைக்கு உலகம் அந்த மாதிரி மாறிக்கிட்டு இருக்கு. ஆனா நாம அதை தாண்டி இன்னொரு விஷயம் இருக்குதுன்னு சொல்ல, ஒரு நாட்டோட ஜிடிபி வளர்ச்சி, ஒரு நாட்டோடைய பொருளாதார வளர்ச்சி இன்னைக்கு 2030க்கு பிறகு இன்னைக்கு நம்மளுடைய மத்திய அமைச்சர் சொல்றாரு, 2030க்கு பிறகு இந்திய வருவாய் என்பது 2 மடங்காக இருக்கும் என்கிறார். பொருளாதாரத்துல இந்தியாவினுடைய பங்கு அளப்பரியதா இருக்கு. இன்னைக்கு நான் வந்து பணக்காரனா ஆகணும்னு நாம முயற்சி பண்றோம்னா, நான் எப்படி என் குடும்பத்துக்கு உழைக்கணுமோ அதே போல என் நாடு பணக்கார நாடாக ஆகணும்னு சொல்ல அதற்கான ஆட்சியாளர்கள் முயற்சி செய்யணும். அதை தான் இன்னைக்கு வந்து ஆளுங்கின்ற பாரதிய ஜனதா கட்சி செய்துகிட்டு இருக்கு. இதை வந்து நாம பல்வேறு இடத்துல இருந்து நமக்கு பக்கத்துல இருக்கிற இன்னைக்கு சைனா வந்து பொருளாதாரத்தின் மந்த நிலைக்கு போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வருகின்ற கூட்டத்தொடர்ல அவங்க பொருளாதாரத்தை விஸ்தரி பண்றதுக்கு எதையெல்லாம் தள்ளுபடி செய்யலாம், எதெல்லாம் பண்ணலாம். ஏன்னா உலகளாவில நாம வந்து இது தடை விதிச்சிருக்கிறோம் சைனா பொருட்களுக்கு. அதே போல அமெரிக்கா தடை விதிச்சிருக்குது. அவங்களுடைய உற்பத்தி வந்து உள்நாட்டு கன்சூமர் தாண்டி வெளியே போக வேண்டிய பொருட்கள் வெளியே போல. அவன் அதுக்காக என்ன செய்யறான், உள்நாட்டுடைய கன்சூமர் எப்படி டெவலப் பண்றதுன்றதை பத்தி இப்ப பேசுறாங்க சைனால. ஆக அங்க மாதிரி நாம ஆட்சி செய்யல. அவன் வந்து ஒருத்தருடைய மன்னர் ஆட்சி போல அதிபர் ஆட்சி அது. அங்க வந்து ஒரு எதிர்கட்சி கூட கிடையாது, ஒரே கட்சி. ஆனா நாம அப்படி கிடையாது. நம்ம எல்லாத்துக்கும் வந்து சைனாவை பாரு, ரஷ்யாவை பாரு, சீனா இது சிங்கப்பூரை பாருன்னு. ஆனா நாம நம்ம நாட்டுக்குள்ள இருந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா இப்போ டெல்லியில பாருங்க, பஞ்சாபுடைய விவசாயிகள் ஹரியானாவுடைய விவசாயிகளை தூண்டி விட்டு இல்லையா நம்ம கொள்முதல் விலையை ஏத்து, அதுதானே நம்ம முதல்ல கொடுத்தாங்க. அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு அன்னைக்கு ஆர்ப்பாட்டம், இன்னைக்கு திரும்ப அதையே மாத்தி ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. இன்னைக்கு இருக்கிறதுல இந்த போராடக்கூடிய அத்தனை விவசாயிகளும், அப்ப தமிழ்நாட்டுல அந்த பிரச்சனை இல்லையா, கர்நாடகாவில வந்து பிரச்சனை இல்லையா, ஆந்திராவில அந்த பிரச்சனை இல்லையா? அது எப்படி ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில இருந்து மட்டும் அந்த பிரச்சனை வருது? ஒண்ணும் கேட்டா செழிப்பான பகுதி எது, சிந்து நதி பாயக்கூடிய பஞ்சாப் ஹரியானா என்பது மிகவும் விவசாயத்திற்கு அருமையான லேண்ட். அங்க உற்பத்தி ஆகிட்டு நல்ல ஒண்ணு அந்த பஞ்சாப் ஹரியானால இருக்கிற எல்லா விவசாயிகளுமே பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு கனடா, அமெரிக்கா போன்ற நாடுகள்ல போய் குடியேறி இருக்கான். ஏன்னா அங்க உற்பத்தியோட வருமானம் அதிகம். அவர்களே போராடுகிறாங்கன்னா என்ன அர்த்தம்ன்றதை யோசிக்கணும். அப்போ அங்க இருக்கக்கூடிய ஏதோ ஒரு சக்தி இந்த நாட்டுக்கு எதிராக தூண்டி விடுகிறது. இந்த மாதிரி பூலோக ரீதியாக ஒரு ஆட்சியாளர்கள் ஒரு ஆட்சியை செய்யணும்னு சொல்ல எவ்வளவு பிரச்சனைகள். நாம இழந்தது 1000 கோடி அப்படிதான் பார்க்கணும். இன்னைக்கு நாம அதையெல்லாம் மீட்டு எடுத்துட்டு இருக்கோம். நம்ம வரலாறுகளையோ இருக்கட்டும், நம்மளுடைய மதமா இருக்கட்டும், நம்மளுடைய கல்வியா இருக்கட்டும், நம்மளுடைய அறிவியலா இருக்கட்டும், இப்படி நம்மளுடைய ஆட்சியாளர்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அதை மீட்டெடுத்து கொண்டிருக்கிறது. அதை வந்து எப்படி கிரிட்டிசைஸ் பண்றது, எப்படி பாசிச பாஜகன்னு சொல்றது, இந்த மாதிரி எல்லாம் பேசி இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகள், இந்த இந்தி கூட்டணின்றது இப்படிதான் இன்னைக்கு நம்மளை வந்து அழிக்க முயற்சி பண்றாங்க. அத இப்ப வரக்கூடிய இந்த தாவேக்காவாது அதை புரிஞ்சுக்கிட்டு அரசியலை செய்யணும். நாட்டோட வளர்ச்சிக்கு எது தேவைன்றதை அவர் முற்படணும்.
இல்ல, இப்ப நீங்க ஒரே வார்த்தையில விஜயனுடைய அரசியல் வருகையை ஒரே வார்த்தையில நீங்க சொல்லணும் அப்படின்னா என்னன்னு சொல்லுவீங்க?
தீப்பிழம்பை கவ்வ பிடிக்கும் குழந்தை அப்படின்னு நான் சொல்லுவேன்.
இப்போ நம்ம அடுத்ததா விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார். ஒரு 2-3 மீட்டிங்ல இருந்து அவர் அப்படிதான் பேசியிருக்கிறார். ஸோ இந்த அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் திமுகவை வந்து ஒரு மன்னராட்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காரு. அதாவது பிறப்பால வந்து ஒருவர் வந்து முதல்வராக இருக்கக்கூடாது, அதை வந்து நம்ம வந்து முற்றிலும் வந்து ஒழிக்கணும், அம்பேத்கரனுடைய கருத்தியலை உள்வாங்கி இந்த மன்னராட்சிக்கு முடிவு கட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கிறது. ஸோ இந்த பேசின விஷயத்துக்காக ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து விசிகாவில இருந்து 6 மாதத்திற்கு சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். இந்த அழுத்தம் வந்து திமுகவிலிருந்து கொடுக்கப்பட்டதாக நிறைய செய்திகள் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆதவ் அர்ஜுனா சொன்னதுல எந்த கருத்து முரண்பாடும் கிடையாது. தெளிவா சொல்லியிருக்காரு, அதுல வரவேற்கத்தக்கது. இன்னைக்கு நாம வந்து மன்னராட்சியை ஒழித்து
மக்களாட்சியில்
முடியாட்சியை ஒழித்து குடியாட்சி தத்துவத்தை தான் கொண்டு வந்து நம்ம பண்றோம். அதாவது மன்னராட்சி, முடியாட்சி என்பது மன்னராட்சி, குடியாட்சி என்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி. அதெல்லாம் நம்ம கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணோம். அப்படிதான் நம்ம 1000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே வந்து மக்களாட்சி எப்படி என்பதை சொல்றதுக்கு நம்ம தமிழகத்திலேயே உத்திரமேரூர் கல்வெட்டுக்கள்லாம் பராந்தக சோழனுடைய கல்வெட்டுகள் விளக்குவதாக வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க. அப்போ நாம குடியாட்சியோ முடியாட்சியோ ரெண்டுத்தையுமே பார்த்தவர்கள் தான் தமிழர்கள். வந்து இதை வந்து எதுக்கும் இதுவும் இல்லை. ஆதவ் அர்ஜுனா சொல்ற கருத்துக்கு நான் உடன்படுகிறேன். ஏன்னா இன்னைக்கு ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, ஒற்றை குடும்பத்தினுடைய வாரிசுகளாக இருப்பவர்களுக்கு மட்டும்தான் திமுகவில் தலைமை பொறுப்புகள் வழங்கப்படுகிறது அப்படின்றது கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லைன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, அதை போல இருக்கு. நீங்க வேணா பாருங்க, ஐவர் குழுவுல இடம்பெறாதவர் கலைஞர் கருணாநிதி. ஆனால் அவர் ஏதோ ஒரு சூழ்நிலையில அவர் எப்படியோ ஒரு மிகப்பெரிய நடிகருடைய துணையுடன் அவர் ஆட்சி கட்டிலில் அமர்கிறார். அதன் பிறகு அந்த நடிகரையே வெளியே அனுப்பினார் என்பது வரலாறு எல்லாரும் அறிந்தது. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் நீட்சியாக அதிமுக என்கின்ற குழந்தை பிறந்ததாகவும் அது 6 ஆண்டு காலம் 6 முறை ஆட்சி செய்த வரலாறுகளை எல்லாம் பார்த்தவர்கள் இருக்கிறோம் நாம். இன்னைக்கு அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா, இதே திமுகவினுடைய தலைவராக நம்ம இவரு கருணாநிதி இருந்தாரு. அதுக்கப்புறம் ஆனா எம்ஜிஆருடைய வளர்ச்சிக்கு பிறகு அவர் 13 ஆண்டுகள் ஆட்சி கட்டிலிருந்து திமுக அகற்றப்பட்டது. அப்போது நாங்கள் இவருக்கு வனவாசம் என்பது 14 ஆண்டுகள், நாங்கள் அதையும் இருந்து விட்டோம், எங்களுக்கு வாக்களிங்கன்னு சொல்லி மக்களிடத்துல அன்னைக்கு இதே ராமாயணத்தை பேசிதான் ஆட்சிக்கு வந்தார். அதன் பிறகு அதே கலைஞர் தான் பேசினார், ராமன் என்ன கல்லூரியிலா படித்தார் அப்படின்னு சொல்லிட்டு சேது பாலத்தை கொச்சைப்படுத்தி பேசும்பொழுது திரும்பவும் வீட்டுக்கு அனுப்பப்பட்டார். என்ன, அதன் பிறகு திரும்பவும் மாறி மாறி இந்த திராவிட கட்சிகள் வருகிறது. இப்போ அதிமுகவிலாவது அதிமுகவை தோற்றுவித்தவர் எம்ஜிஆர், அதன் பிறகு வந்தவர் அம்மையார் ஜெயலலிதா, அதன் பிறகு வந்தவர் ஓபிஎஸ், அதன் பிறகு வந்தவர் இப்போது எடப்பாடி பழனிசாமி என்கின்ற இபிஎஸ். இப்படி வேறு வேறு சமூகத்தை சார்ந்தவர்கள் வேறு வேறு நிலைப்பாடுகளிலிருந்து வந்திருக்காங்க. ஆனா அண்ணாதுரையால் துவக்கப்பட்ட திமுகவிற்கு அவருக்கு பிறகு வந்தவர் கலைஞர், அவருக்கு பிறகு அதே ஆட்சி கட்டிலில் அமர இன்னைக்கு முயற்சி பண்ணி இன்னைக்கு வெற்றி பெற்றவர் அவருடைய மகன் மு.க. ஸ்டாலின். அதன் பிறகு இவருடைய காலத்திற்கு பிறகு ஒருவரை முன்னிறுத்துவதற்காக அவருடைய மகன் உதயநிதி, அவருடைய மகன் இன்னொரு ஏதோ ஒரு நிதி, இவரையும் அந்த
இல்ல இதையே வந்து திமுக இருக்கிறவங்க ஏத்துக்கிறாங்க இல்லையா?
அதனாலதான் எல்லாரும் நாங்க சொல்றோமான்னு நாங்க சொல்லல, கொத்தடிமைகள்னு சொல்றாங்க.
இல்ல மக்கள் இப்போ திமுக வந்து இப்போ அதுல இருக்க நிர்வாகிகள் ஏத்துக்கிறாங்க, மக்கள் வந்து வாக்களிக்கிறாங்க,
சரி, கொத்தடிமைகள் அப்படித்தானே இருப்பாங்க, அப்படிதான் நம்ம பேசணும். இப்போ அப்போனா நீங்க என்னன்றீங்கன்னாக்கா அந்த கட்சியில வந்து வேற யாரும் திறமையற்றவர்களா? துரைமுருகனுக்கு திறமை இல்லையா?
திறமை இருக்கு.
கிட்டத்தட்ட அவங்க அப்பா காலத்துல இருந்து வேலை செய்தாரு, அவங்க அப்பா அவருக்கு கொடுத்துருக்கலாமே. ஒரு இணைய முதலமைச்சர் கூட கொடுக்கலையே. கலைஞருக்கு சொல்ல இணை முதலமைச்சர் ஸ்டாலின், ஸ்டாலின் இருக்க சொல்ல இணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். அப்ப என்ன வாரிசு அரசியல் தானே? அப்ப ஆதவ் அர்ஜுனா சொல்றதுக்கு தப்பு இல்லையே, சரியா தானே சொல்றாப்புல? ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் ஆட்சியாளரா இருக்கணுமா?
இல்ல அப்படின்னும் போது அப்போ திருமாவளவன் வந்து இதற்கு வந்து ஆதரவு தெரிவிக்காம திருமாவளவன் வந்து இதை வந்து அவரை வந்து கட்சியில இருந்து நீக்கி இருக்கிறார் 6 மாதத்திற்கு. இதை எப்படி பாக்குறது?
திருமாவளவன் வந்து ஒரு சிறந்த அரசியல் ஞானி என்பதை இதன் மூலம் நிரூபித்திருக்கிறார். அவர் வந்து ஆதவ் அர்ஜுனா என்கின்ற ஊன்றுகோலை ஆற்றுக்குள் இறக்கி ஆழம் பார்த்து கொண்டிருக்கிறார். இப்படிதான் நம்ம பேசணும். இல்லை அப்படின்னாக்கா திருமாவளவனுக்கு கட்சி தன்னுடைய கட்டுப்பாட்டில் இல்லை என்பதை ஒற்றுக்கொள்ள வேண்டும்.
சீட் அதிகமா கிடைக்கின்றதுனால இந்த மாதிரி
ஏதோ ஒரு காரணம், எல்லாமே அரசியல் என்பது அதுதானங்க. எனக்கு இதனால என்ன பலன் கிடைக்கும்? எப்படி இப்ப நேரடியா உன்னை சண்டை போட முடியாது, என் ஆளை விட்டு சண்டை போட வச்சுட்டு என்னப்பா சமாதானம் பத்திரமா இன்னும் 2 சீட் எக்ஸ்ட்ரா குடியான்னு கேட்கறதுல என்ன இருக்குது? ஆனா இவரே பேசுகிறார், நாங்கள் 4 சீட்டுகளில் இருக்கிறோம், அதை 8 சீட் ஆக்கினா என்ன பண்றது? 2 எம்பிக்கு அதெல்லாம் எங்களுடைய உடன்பாடு கிடையாது.
பறையர் என்று எவன் கட்சி எடுத்து கொண்டு வருகிறானோ அவனை செருப்பால் அடி அப்படின்னாக்கா இவர் என்ன கட்சி நடத்துறாரு சொல்லுங்க பாக்கலாம். அப்போ என்ன பேச வரீங்க நீங்க? தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை கொச்சைப்படுத்துகிறார்களா? தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துல இருக்கிறவன் இன்னொருத்தன் கட்சி ஆரம்பிக்க கூடாதுன்னு சொல்றீங்களா? நீங்க ஒருத்தர் தான் வந்து பட்டியல் சமுதாயத்தினுடைய பிரதிநிதியாவே இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? இது எப்படி அதெல்லாம்? நீங்க ஒருத்தர் தான் வந்து அந்த ஒரு பறையர் சமுதாயத்தையே கட்டி காப்பாற்றக்கூடிய தூணுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இவர் பேசுறது தவறு. இவர் வந்து ஆதவ் அர்ஜுனாவை ஒரு பலிகடாவாக இந்த இதுல சொல்லுவாங்க, மகாபாரதத்துல பலிக்கு ஒருத்தரை பயன்படுத்துவோம், அரவான் பலின்னு. அந்த மாதிரி ஆதவ் அர்ஜுனாவை பயன்படுத்துறாங்களோன்னு நான் அந்த திருமாவளவன் கோஷ்டியை நான் பாக்குறேன்.
இல்ல, இதுல வந்து இப்போ திமுகவிற்கு இந்த அளவுக்கு வந்து ஒரு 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 முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் திருமாவளவனுக்கு ஏன் ஏற்பட்டிருக்க வேண்டியது?
ஆத்துலயும் ஒரு கால் சேத்துலயும் ஒரு கால். நீ புள்ளிய கிள்ற மாதிரி கிள்ளு, நான் ஆட்டுற மாட்டி ஆட்டுறேன்றாரு. அப்படிதான் அரசியல்ல ஒரு, அதுதான் சொன்னேன், ஒரு தேர்ந்த அரசியல்வாதியாக வாழ்ந்து கொண்டு அவரும் ஒரு 40 ஆண்டு கால அரசியல்ல வாழ்ந்துட்டு வந்துட்டார்ல, அவருக்கும் எவ்வளவு பக்குவம் இருக்கும். நானே கூட முதல் பேட்டியில கொடுக்க பேசுறதுக்கும் இப்போது பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி எங்களுடன் நேரமையில் இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.
வணக்கம்.